Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நாட்டுக்கோழி பிரியாணி தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தோல் எடுத்து தான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு அரை கிலோ கொஞ்சம் கூட வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் கிலோ கூட எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதினா ஒரு கைப்பிடி புதினா எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ தக்காளி அதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, இது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை சேர்த்துக்க போகிறோம். ஏலக்காய் ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கிராம்பு சேர்த்துக்கிறோம். கடல் பாசி அது சேர்த்துக்கணும். நான் அதை எடுக்கலை, மிஸ் பண்ணுவேன், ஞாபகம் இல்லாமல் வச்சுட்டேன். கடல் பாசி இருந்தால் கடல் பாசி கண்டிப்பாக போடுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து கடல் பாசியும் வந்து உங்கள் வயரில் இருக்கக்கூடிய புண்ணை வந்து ஏதாவது அல்சர் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து என்ன பண்ண சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. பூண்டு தேவையான அளவு, இஞ்சி தேவையான அளவு, பச்சை மிளகாய். உங்களுக்கு நல்லா ரெட் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சில்லி பவுடர் போட்டுக்கோங்க, காஷ்மீர் சில்லி பவுடர். நான் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் தான் கொஞ்சம் நல்லா அதிகமாக நான் சேர்த்து பண்ணுவேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான். அப்புறம் வந்து ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியா கேட்டோட பாசுமதி ரைஸ் தான், இதுதான் நான் எடுத்துக்க போகிறேன். பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ ரைஸ் நான் எடுத்துப்பேன். நான் பற்றிய கொஞ்சோண்டு வந்து மசாலா கொஞ்சம் சேர்த்துப்பேன். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாமே சேர்ந்து பொடிச்சு வச்சது. பார்த்திங்கன்னா இதில் வந்து பட்டை இருக்கும், மிளகு, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகாய், மஞ்சள் எல்லாம் சேர்ந்து நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்து அரைச்சது தான். சீரகம்லாம் நம்ம போடக்கூடாது. நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையான ஒரு மணத்தை வந்து இந்த பிரியாணிக்கு கொடுக்கறது வந்து இதுதான். நீங்களும் அது தேவைப்படும் போது நாம் வந்து இதே போல் ஒரு மசாலாவை நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். பிரியாணிக்குன்னே தனியாக வந்து மசாலா நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணி நாம் வந்து பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சுவையும் மணமும் அதிகமாக இருக்கும். அவ்வளவுதான். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள். இதை வந்து நாம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டுக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா நாம் இப்படி எடுத்துக்கிறோம். நம்ம இப்படி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோன்னா எல்லாத்தையும் இந்த மிக்சியில் நம்ம உடச்சி போட்டுக்கிறோம்.
இந்த கிரேவி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா நம்ம இதில் போடக்கூடிய மசாலாக்கள் தான். நம்ம நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இதை நாம் வந்து ரொம்ப நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். கொர கொரப்பாக இதை நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்க இல்லையா? நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிறோம் நாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறோம். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அடுத்துன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான நெய் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு 50 மில்லி எண்ணெய் வந்து நெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதை 2 டைமாக வந்து நான் இதை யூஸ் பண்ணிப்பேன். 3 விதமாக வந்து இந்த நெய்யை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஒன்று வந்து நம்ம பிரியாணி ரைஸை வந்து ஒரு தடவை கழுவிட்டு அதில் வந்து உப்பும் நெய்யும் போட்டு நம்ம அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இதை காமிக்க மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், பிரியாணி ரைஸ் வந்து ஒரு அரை கிலோ ரைஸ் நான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு போட்டு இதை வந்து கழுவிட்டு நான் இதை வந்து கிண்டி வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒட்டாமல் வந்து நமக்கு ரைஸ் கிடைக்கணுன்றதுக்காக. இப்போ நாம் பார்த்தீங்க இல்லையா, இந்த 50 மில்லி ஆயிலை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா 3 பிரிவாக தான் பிரிச்சிருக்கேன். இப்போ வந்து இது மாதிரி கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். அதுக்கப்புறம் இறக்கும் போது வந்து கொஞ்சம் ஊற்றிப்பேன். இது ஒரு 50 மில்லி தாராளமாக நம்ம வந்து இதில் எண்ணெய் சேர்த்துக்கணும். ஏன்னா கண்டிப்பாக இவ்வளோ எண்ணெய் நமக்கு தேவைப்படும். இப்போ நாம் நம்மளுடைய பிரியாணி செய்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பட்டை ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். இந்த பட்டை வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நமக்கு பிரியாணிக்கு ஒரு நல்ல வாசனையை கொடுக்கக்கூடியது. தாராளமாக பட்டை போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ தான் மீதி எடுத்திருக்கேன். ஏன்னா மசாலாவில் கொஞ்சம் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை ஒரு 3, போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு 5-6 சின்ன சின்ன குட்டியாக இருக்கிறனால ஒரு 6 எடுத்திருக்கேன். ஏலக்காவோட வாசனை தான் நல்லா பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட கடல் பாசி இருந்ததுன்னா கண்டிப்பாக கடல் பாசி போடுங்க. இது பார்த்தீங்க, கடல் பாசி பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். நம்ம சோம்பு கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம அரைச்சி சேர்க்குற மசாலாவை விட இவங்களோட வாசனை வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். இப்போ நாம் முந்திரி பருப்பு ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் பிரியாணிக்கெல்லாம் மஷ்ரூம் பண்ணாலும் சரி பிரியாணி பண்ணாலும் சரி கண்டிப்பாக வந்து நாங்கள் முந்திரி பருப்பு போட்டு தான் பண்ணுவோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம். வெங்காயத்தோடு சேர்ந்து நமக்கு அந்த முந்திரி பருப்பு வெந்துடும். இப்போ நாம் இதை கொஞ்சம் கிளறி மூடி வச்சுட்டோம்னா நல்லா இந்த ஆயிலில் கொஞ்சம் நமக்கு வெந்துடும். பாருங்கள், இதை நான் இப்போ கிளறிட்டேன். கிளறிட்டு நாம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம் இதை. இப்போ நாம் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா அந்த மசாலா வெந்துடும். ஏன் வந்து நாம் வந்து கிளற வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அடிக்கனமான பாத்திரம் தான் இந்த குக்கரு. ரொம்ப வந்து நமக்கு இதுவாகாது, அது கரெக்டாக வந்து நமக்கு அது ரெடி ஆகி கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நாம் வந்து இதை போட்டு கிண்டிகிட்டு இருக்க வேண்டாம். பார்த்தீங்க இல்லையா, நம்ம கிண்டி தான் மூடி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் தக்காளியை சேர்த்துருவோம். இப்போ இந்த ஈரத்தில் அடியில் லைட்டாக லேசாக வந்து நமக்கு பிடிச்சிருந்தா கூட, லைட்டாக பிடிச்சிருந்தா கூட இந்த தக்காளியினுடைய ஈரத்தில் நமக்கு அதெல்லாம் நமக்கு சரியாக வந்துடும். பார்த்தீங்க இல்லையா, தக்காளியினுடைய ஈரம். இப்போ நாம் இதில் வந்து கொஞ்சம் உப்பு கொடுத்துடலாம். நம்ம நல்லா ப்ரௌனிஷாக தான் இருக்கும், நமக்கு எதுவுமே தீயாது. அதனால் நம்ம பயப்பட வேண்டிய வேலை இல்லை. நீங்களும் இதே போல் பண்ணுங்கள். டைமிங் முக்கியம், நடுவில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம ஊற்றக்கூடிய அந்த ஆயில் நெய் ரெண்டும் சேர்ந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக அது வந்து கருகி போகிறதுக்கு விடாது. அது டைம் வந்து நாம் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த நேரம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரைஸுக்கு தனியாக உப்பு போட்டுருவேன், சிக்கனுக்கு கொஞ்சம் தனியாக உப்பு போட்டு வச்சுருவேன். அதனால் இப்போ தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும் தேவையான இந்த உப்பு தான் நான் சேர்க்க போகிறேன். பார்த்தீங்க இல்லையா? நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் எப்படி சேர்ப்பீங்களோ உப்பு அது மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இப்படி தான் நான் பண்ணுவேன். இப்போ பண்ணிட்டு நாம் இதை வந்து நல்லா இப்படி கிளறி கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி எடுத்துகிட்டு நம்ம பார்க்குறோம். பார்த்தீங்களா, தள்ளி வச்சு நான் காமிக்கிறேன், ஏன்னா வந்து அந்த ஹீட்டில் இதுவாகுது. பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ரெடி ஆகிடுச்சு, ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நம்ம மூடி வச்சு நம்ம வேக வைக்கும்போது தக்காளியில் இருக்கக்கூடிய அந்த வாட்டர் வந்து நமக்கு போயிடும். அதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்க இல்லையா, நெய் ஊற்றி பண்ணும்போது நமக்கு இந்த அடி பிடிக்கிற விஷயம்லாம் இருக்காது. ஆனால் நம்ம ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. ஸ்டவ்வை வந்து கேஸ் வந்து கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கணும், கொஞ்சமாக. இல்லைன்னா வேகவும் வேகாது இல்லையா. கொஞ்சம் முழுசாக இருக்கக்கூடிய இந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். ஏன்னா நமக்கு சிக்கன் வேகணும் இல்லையா. பார்த்திங்கன்னா நான் வந்து 1 கிலோ சிக்கன் தான், நாட்டுக்கோழி சிக்கன் தான் இதுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து 3-4 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தோல் உரித்து தான் நாங்கள் சாப்பிடுவோம், அதனால் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு தான் இதையும் வச்சுருக்கேன் நான். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நாம் அப்படியே இந்த ஒரு கோழி நமக்கு இது வந்து தாராளமாக நமக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ கிட்டே இருக்குது. சுத்தம் செய்து எடுக்கும்போது 1 கிலோ நமக்கு இருக்குது, தாராளமாக இருக்குது. இப்போ நாம் இதை இதில் போட்டுட்டோம். இப்போ இது போட்டதுக்கப்புறமா சும்மா ஒரு 2 கிளறு கிளறிட்டு நம்ம இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இது என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயுமே பட்டை, லவங்கம், அப்புறம் ஏலக்காய், பெருஞ்சீரகம், கடல் பாசி எல்லாமே வறுத்து, தனியாக கொஞ்சம் வறுத்துருக்கோம், காஞ்ச மிளகாய் வறுத்துருக்கோம், மஞ்சள் தூள் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்ம போட்டு மசாலாவை என்ன செஞ்சுருக்கோம், பிரியாணிக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே போல் மசாலா ரெடி பண்ணி வச்சிங்கன்னா நம்ம சுவையாகவும் வாசனையாகவும் நமக்கு பிரியாணி சாப்பிட்லாம். இந்த மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாக கொஞ்சம் தனியாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பட்டை லவங்கம் எல்லாம் சேர்ந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பொடியை தான் நான் இப்போ இதுக்கு இந்த பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது வந்து ஒரு கை அளவு தான். நான் எப்படி இதை அளவு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அரிசி அரை கிலோ அரிசிக்கு 1 கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேன் நான். 1 கிலோ கோழிக்கு நான் இவ்வளோ மசாலா அதில் வந்து கண்டிப்பாக சேர்த்துருவேன். சேர்க்கும்போது தான் இது வந்து வாசனை வந்து நமக்கு நல்லா ஓப்பன் பண்ணும்போது நல்லா வாசனை கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நாம் வந்து சில்லி சேர்க்கணும். நம்ம பச்சை மிளகா வந்து ஒரு 10 பச்சை மிளகா நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கோம். நம்ம அதில் கொர கொரப்பாக அரைச்சி நம்ம இஞ்சி பூண்டு விழுதோட சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம வதக்கியிருக்கோம். அதனால் நாம் இப்போது இதுக்கு வந்து மிளகாத்தூள் கொடுக்கணும் இல்லையா, மசாலா எல்லாமே நம்ம பாட்டிலிருந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடியில் போயிடுச்சு மிளகாய். நமக்கு சில்லி மிளகாத்தூள் வந்து காலியானதுக்கப்புறம் தான் அடுத்தது நம்ம போடணும். பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இவ்வளவு மிளகாத்தூள் தேவையில்லை. ஏன்னா நாம் ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணியிருக்கோம், இதில் வந்து 1 ஸ்பூன் மசாலா மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். போதும். ரொம்ப காரமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாமல் ஆகிடும். இப்போ நாம் இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாமே வந்து நான் வந்து என்னுடைய கை வந்து எந்த அளவுக்கு கை இதுக்கு தான் நான் அளந்து போடுறேன். நான் இது வந்து மெஷர்மெண்டெல்லாம் வச்சு நான் பண்ணுறது கிடையாது. உங்களுக்காக நான் அதை வந்து சொல்கிறேன். ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூளுக்கு, 3 ஸ்பூன் வந்து சின்ன மிளகா நம்ம இது ஸ்பூன் தான் அது, அதில் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துடலாம். இதில் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். நீங்கள் எப்படி எனக்கு பிரியாணி வைப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் போட்டுட்டு நாம் ஒரு சும்மா ஒரு 2 கலர் கொடுத்துருவோம். இதை ஒரு கையில் நான் வந்து என்னோடய ஃபோன் பிடிச்சிட்டு நான் பண்ணுறதுனால எனக்கு வந்து கலரி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ இதையுமே வந்து நாம் இதோடு சேர்த்து நம்ம ரைஸையும் போட்டுக்க போகிறோம். பாருங்கள், இது இன்றைக்கி வேகமாக அதிகமாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த குக்கரில் பண்ணுறேன். அரிசியை நாம் உப்பு நெய் சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா போட்டுருக்கோம். நான் சொன்ன மாதிரி சிக்கனில் நான் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தான் நான் சிக்கன் வச்சுருக்கேன், போட்டிருக்கேன்.
நீங்கள் வந்து எப்படி பிரியாணி பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவேன். ஒரு 3-4 மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன். அதில் இந்த மெத்தட் வந்து ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் இதுக்கு தேவையான தண்ணீரை வந்து நம்ம ஊற்றிடுவோம். இப்போ நாம் வந்து இதில் வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் ஒரு 5 கிளாஸ் வந்து ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து அங்கே சிக்கனில் வந்து வாட்டர் இருக்குது, தக்காளியில் வாட்டர் இருக்குது. அதனால் நாம் 1 2 3, ஏன்னா நம்ம பிரியாணி பண்ண போகிறதுனால நம்ம வந்து தண்ணி பார்த்து தான் ஊற்றணும். 4, ஏன்னா நாம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா? 5. இப்போ நாம் அது வெந்து வரும்போது பார்க்கலாம் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நாம் இதை கிளறி கொடுத்துருவோம். ஏன்னா கிளறி கொடுக்காம இருந்தோம்னா உப்பு வந்து நமக்கு மசாலாவில் இருக்கிற உப்பு எல்லாமே ஒன்று சேரணும் இல்லையா? ரைஸ் வந்து நான் ஏன் வந்து பண்ணேன்னா அப்போ தான் உப்பு போய் வந்து ரைஸில் பிடிக்கும். அதே போல் சிக்கன்லேயும் நமக்கு வந்து நல்லா வந்து நம்ம உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சதுனால பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு. அந்த மசாலா நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவோட வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி ஆனதுனால நம்ம நிறைய தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லை. ஏன்னா ஒரு ஆவிலே ரொம்ப சூப்பராக இது வெந்துடும். நான் குக்கர் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பெரிய குக்கர் இருந்தால் தான் வைக்கலான்னு நினச்சேன், மறந்துட்டேன். பாருங்கள், இப்போ நான் வந்து இதில் உப்பு பார்த்துக்கிறேன். நமக்கு சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய பீசஸ் இருந்தால் தான் பிரியாணி வந்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து நிறைய சிக்கன் பீஸ் கேட்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க மாறி மாறி. அதனால தான் நிறைய பேர் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ ரைஸ் வந்து போடுவாங்க. நீங்கள்லாம் எப்படி போடுவீங்கன்னு எனக்கு தெரியல. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அந்த மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து வறுத்து பிடிச்ச மசாலா தான். ஒரு தடவை வேணால் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பிரியாணி மசாலா எப்படி பண்ணணுன்னு. பாருங்கள், கரெக்டான உப்பு கரெக்டான இதில் இருக்குது. நமக்கு வந்து இவங்க வந்து குக்கர் வந்து நமக்கு மூடி வச்சு நம்ம வச்சுருவோம். விசில் வந்தோடனே நம்ம இறக்கலாம். இவங்க எப்படி ரெடி ஆகுறாங்க அப்படின்னு பார்ப்போம் நாம். ஏன்னா இந்த குக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு சிக்கன் பீஸ் கொஞ்சம் அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நல்லா பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை விசில் சத்தம் நல்லா சூப்பராக வருது.
ஒரு 3 விசில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி இப்போ பார்த்துடலாமா? பார்த்தீங்கன்னா நமக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையாக வந்து இந்த பிரியாணி நமக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் இங்கே வந்து அடியில் எப்படியுமே கொஞ்சமாவது நமக்கு வாட்டர் கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்ன, ஏன்னா ரெண்டே ரெண்டு விசில் தான் நான் போட்டு அதுக்கு மேலே போடலை. ஏன்னா கோழிக்கறி வந்து நாட்டு கோழிக்கறி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் வந்து இந்த தோசைக்கல் மேலே நம்ம பாருங்கள் ஸ்டவ்வை பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நாம் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்க இல்லையா, இதில் கொஞ்சம் தம் போட்டுடலாம். ஏன்னா அடியில் கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் ஈரமாக தான் நமக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம விசில் போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்க இல்லையா, இந்த ஈரம் வந்து நமக்கு அந்த இதில் வந்து கிடச்சிரும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பிரியாணி உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். எவ்வளவு ரைஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றவோ இல்லை வந்து நாம் ஹீட் வந்து குக்கரோட விசில் சத்தம் வந்து அதிகமாக போட்டாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக ரைஸ் வந்து குழஞ்சி போயிடும். இதுவே நான் பயந்துட்டேன் குழஞ்சி போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. நிஜமாகவே இந்த அளவு வந்து எனக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. இது ஏன் வந்து நமக்கு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு தான். அதாவது ரைஸ் வந்து நாம் ஒரே ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய்யும் அப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட்டும் போட்டு நாம் அதை கொஞ்சம் கிளறி வச்சிடணும். வச்சுட்டு நாம் இந்த வேலைகள் செய்யும்போது அது வந்து நமக்கு சரியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்லேயே அதே போல் தான் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் நெய் கலந்து உப்பு கலந்து நான் என்ன பண்ணுவேன், அதையுமே வந்து கொஞ்சம் அப்படியே கிளறி வந்து வச்சுருவேன். அப்போ நமக்கு என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து நமக்கு நெய்யில் வந்து அது இருக்கிறதுனால ரைஸும் வந்து ரொம்ப அளவுக்கு நமக்கு குழஞ்சி ஒட்டாமல் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இறக்கும் போது கொஞ்சம் நெய், ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறோம். 50 நெய் வந்து நம்ம இந்த மாதிரி டிவைட் பண்ணி தான் சேர்த்துக்கணும். நிறைய நெய் போட்டால் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், ஆனால் வந்து நமக்கு நிறைய சாப்பிட முடியாது, திகட்டும். அதனால் நீங்கள் வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்க இல்லையா, இப்போ இந்த ஹீட்டில் வந்து நமக்கு ரொம்ப நேரம் இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்க.
கொஞ்சம் அந்த நம்ம ஈரம் வந்து நமக்கு சரியாகிறதுக்காக தான் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ ஸ்பூன் போட்டு நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம்னா குழஞ்சிட போகுது அப்படின்றதுக்கு தான் நான் ஸ்பூன் போடல. பார்த்தீங்க இல்லையா, ரைஸ் வந்து எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்க இல்லையா? இப்போ நமக்கு சரியாக இருக்கும். நாம் இதை எடுத்து தட்டில் பரிமாற வேண்டியது தான். இதுக்கு மேலே நம்ம வந்து ஏன்னா கரெக்டான பக்குவத்தில் நமக்கு கிடச்சிடுச்சு. கொஞ்சம் நம்ம ஈரம் வந்து அதில் வந்து நமக்கு சரி ஈரம் வந்து நிற்கிறதுக்காக அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சமாக ஈரம் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து நெய் ஆயில் தான். பார்த்தீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து நெய்யும் ஆயிலும் தான் இதெல்லாம். இப்போ நாம் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா நமக்கு ஃபாஸ்ட்டாக வெந்துடும் பாருங்கள். ரெண்டே ரெண்டு விசில் தான் போட்டேன். பார்த்தீங்க இல்லையா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப வேகமாக வெந்துடும். பயம் நம்ம வந்து மற்ற இதெல்லாம் வந்து மட்டனெல்லாம் வேக வைக்கும்போது நீங்கள் விசில் வந்து ரொம்ப கொடுக்கணும். நான் எப்போ வந்து கேட்டாலுமே பெரிய பீஸாக எனக்கு கட் பண்ணி தாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சின்ன சின்ன பீஸாக தான் நமக்கு கட் பண்ணி தராங்க. பாருங்கள், இந்த பிரியாணியுடைய கலர் பாருங்கள் நீங்கள், அவ்வளோ ரொம்ப நல்ல கலராகவும் நமக்கு ரொம்ப நல்ல வாசனையாகவும் இந்த பிரியாணி இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? நீங்களும் இதே போல் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு நான் வந்து என்னென்ன அளவு வந்து நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு திருப்பி நான் சொல்கிறேன். 1 கிலோ சிக்கனுக்கு வந்து நாட்டுக்கோழி சிக்கனுக்கு வந்து நான் 1/2 கிலோ ரைஸ் தான் எடுத்திருந்தேன். 3/4 கிலோ தக்காளி. நீங்கள் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கிலோ வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இல்லைன்னா 1/2 கிலோ நமக்கு போதுமானது. இஞ்சி பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அதை இவ்வளோ சைஸில் ஒரு இஞ்சி துண்டும் கொஞ்சம் பூண்டு பல் வந்து கொஞ்சம் ஒரு 10 கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம இது ஏன் வந்து இந்த நல்ல அழகாக நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சிட்டு அந்த கிரேவியில் நம்ம வதக்கி நம்ம சேர்த்துருக்கோம். முந்திரி பருப்பு கண்டிப்பாக இதுக்கு போட்டால் தான் நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், எங்கேயாவது நமக்கு ஆயில் வந்து அதிகமாக இருக்கா? ஏன்னா ஆயில் வந்து நம்ம நிறைய ஊற்றலை பார்த்தீங்க இல்லையா. ஒரு 50 மில்லி நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாத்துக்கும் டிவைட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஓகே, இப்போ நாம் வந்து வீடியோனுடைய கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போக போக உங்களுக்கு இதை விட தரமான வீடியோக்குள்ளாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க இல்லையா, இது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது நான் தயிர் பச்சடின்னு தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்லுவாங்கடா இது?
இல்லை, இன்னொன்று ரைத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், நீங்கள் ரைத்தான்னு சொல்லுவீங்க அப்படி எனக்கு தெரியல. பாருங்கள், ஒரு சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான ஒரு நல்ல நாட்டுக்கோழி பிரியாணி. அதுவும் மசாலா வாசனை பார்த்திங்கன்னா தூக்கலாக இருக்கும். அந்த மசாலா எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் ஒரு நாள் வீடியோ போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மற்றபடி இதில் வந்து பெரிய விஷயமா ஒன்றுமே கிடையாது. பச்சை மிளகாய் நான் கீறி சேர்க்கலை. இப்போ நாம் ஃபைனலாக வந்து நாம் இதில் ஒரே ஒரு விஷயம் நான் பண்ண மறந்துட்டேன். பார்த்திங்கன்னா நான் பிரியாணி எடுக்கிற ஞாபகத்தில் உங்களுக்கு இந்த புதினாவை நான் சேர்க்கலை. பார்த்தீங்க இல்லையா? இந்த புதினாவை வந்து நான் சேர்க்கவே இல்லை. இப்போ நான் இந்த புதினாவை சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நாம் இங்கேயும் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணுறதுக்காக நாம் கொஞ்சம் புதினாவை நம்ம இங்கே சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இங்கே சேர்த்துருக்க போகிறோம். இங்கே சேர்த்தா தான் ரொம்ப வாசனையாக இருக்குன்னு அதை மறந்துட்டேன், சாரி. ஏதாவது நம்ம பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டு தான் போவோம். இதை ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுட்டோன்னா இவங்க நமக்கு நல்லா சரியாயிடுவாங்க. பார்த்தீங்க இல்லையா? இவ்வளோ தான் வியூவர்ஸ், நம்மளுடைய நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. நோட்டிஃபிகேஷனில் என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.